வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் Vinayagar Chaturthi அன்னைக்கு எடுத்த வீடியோவை லாங் வீடியோவாக போடுறேன்னு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Vinayagar Chaturthi முடிஞ்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. நான் இந்த வீடியோவை அன்னைக்கே அப்லோட் பண்ணலான்னு எடிட் பண்ணி வச்சுருந்தேங்க. என்ன நேரமோ தெரியல, வீடியோ டெலீட் ஆகிடுச்சுங்க. எனக்கு இதே வேலையாக போச்சு, எடிட் பண்ணுறதும் வீடியோ டெலீட் ஆகிறதுமே வேலையாக இருக்குது. எனக்கு இதனாலேயே லாங் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே ஏன் வீடியோ போடுறதில்லன்னு கேட்குறதுனால தான் வீடியோ எடுத்து போடலான்னு கொஞ்சமாச்சும் ஆசை இருக்குது. Vinayagar சதுர்த்தினாலே எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பூரண Kozhukkattai தாங்க. நான் கருப்பு எள்ளு எடுத்து இருக்கிறதுனால அதை தண்ணி போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கல் எதனா இருந்துச்சுன்னா தெரியாதுன்றதுனால அதை அரித்து எடுத்துக்கிறேங்க. எள்ளு பூரணம் செய்கிறதுக்கு தோராயமாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எள்ளு எடுத்து ஒரு கப்பில் அளந்துக்கிறேங்க. அதிகமாக எப்பவுமே வேர்க்கடலை பூரணம் தாங்க செய்வேன். ஏன்னா பசங்களுக்கு அதுதான் பிடிக்குன்றதுனால வேர்க்கடலை பூரணம் செய்வேன். இந்த டைம் பசங்க வீட்டுக்கு வரலங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அதனால் எள்ளு பூரணம் செய்யலான்ற ஐடியாவில் இருக்கேன். இது அரிசி அரைக்கிற மாதிரி இல்லாமல் இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா கையிலேயே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி அரிச்சு எடுத்துக்கலாங்க. எனக்குமே ரொம்பவே நல்லாலாம் அரிக்க தெரியாது, ஏதோ தோராயமாக அரிச்சு எடுப்பேன். எங்கள் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி கழுவி முடிச்சதுக்கப்புறமா இந்த எள்ளை எடுத்து ஒரு கோணிப்பையில் போட்டு நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. ஒருவேளை ரொம்பவே கருப்பாக இல்லாமல் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குன்றதுனால அந்த மாதிரி செய்வாங்க போல இருக்குது. நாம் இப்போ இந்த கொஞ்சமான எள்ளை கோணிப்பையிலலாம் வச்சு தேய்க்க முடியாதுன்றதுனால ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. புது வெள்ளை துணியெல்லாம் தேவைன்னு இல்லைங்க. ஏன்னா இது கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால அந்த வெள்ளை துணி கருப்பாயிடுங்க. அதனால் பழைய வெள்ளை துணி எதனா இருந்தால் கூட போதும். இப்போது இதை கழுவி முடிச்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின எள்ளை இந்த மாதிரி ஒரு பழைய வெள்ளை துணியில் போட்டு அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் வீடியோவுக்காக இங்கேயே தேய்க்கிறேங்க. நீங்கள் கல் எங்கே சொர சொரப்பாக இருக்குமோ அந்த இடத்துல தேய்க்கலாம். அதாச்சும் துணி தேய்க்கிற கல்லுலாம் இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எடுத்துகிட்டு போய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், துணியெல்லாம் எவ்வளோ கலராக மாறிடுச்சு. கருப்பு எள்ளுன்றதுனால இந்த மாதிரி இருக்குங்க. அதனால தான் பழைய துணியாக இருந்தால் ஓகேன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற ஒன்று ரெண்டு எள்ளு வெள்ளையாக மாறிடுச்சுங்க. மொத்த எள்ளும் வெள்ளையாக மாறலனாலும் ஏதோ ஓரளவுக்கு வெள்ளையாக மாறி இருக்குங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கொஞ்சம் கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். எள்ளை மண் சட்டியில் வறுக்கலான்னு பார்த்தா அதில் சேமியா உப்புமா இருக்குங்க. அதனால் அதை எடுத்து வச்சுட்டு ஸ்டீல் கடாயிலேயே வறுத்துக்கலான்னு பார்க்குறேன். இப்போது எள்ளு எடுத்து கடாயில் கொட்டிட்டு தீ அதிகமாக வச்சு வறுத்துக்கலாங்க. ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால முதல்ல தீ அதிகமாக வச்சு வறுத்துக்கோங்க.
எள்ளில் இருக்கிற ஈரத்தன்மை கொஞ்சம் போனதுக்கப்புறமா கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. எள்ளை தொடர்ச்சியாக இந்த மாதிரி கலாரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அது கருகி போயிடும். எள்ளை இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் எடுத்து கொட்டுறப்ப ஒட்டாமல் வரணுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டதாக அர்த்தம். கையிலையுமே தொட்டு பார்த்தா சூடு பொறுக்கிற அளவுக்கு தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுக்கலாம். எள்ளு பொரியிறப்ப உங்களுக்கு நல்லா சவுண்டு கேட்குங்க. இந்த மாதிரி எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. எள்ளு ஆறுறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெல்லத்தை இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைனா கல்லில் நசுக்கி எடுத்துக்கலாங்க. ஆனால் கட்டியாக போடாமல் கொஞ்சம் தூளாக போட்டிங்கன்னா மிக்சியில் சீக்கிரம் அரைப்படுங்க. இப்போது நம்ம எள்ளு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லத்தையும் எடுத்துக்கலாம். எள்ளு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி முறத்தில் எடுத்து கொட்டிக்கோங்க. இந்த முறத்தில் அங்கங்கே சிவப்பு சிவப்பாக இருக்குங்க இல்லையா, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு நாங்கள் நோன்பு அன்னைக்கு இந்த முறத்தில் தான் அதிரசம் வச்சு படைப்போங்க. அதுதான் இந்த மாதிரி புது முறமாக வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி இருபத்தொரு வெத்தலை, இருபத்தொரு பாக்கு, இருபத்தொரு மஞ்சள், இருபத்தொரு அதிரசம்னு வச்சு படைப்போங்க. இந்த முறத்தை அதிகமாக யூஸ் பண்ணாததுனால இப்போல்லாம் ஸ்டீல் முறம் ஒன்று வாங்கி வச்சு படைச்சிட்றோங்க. அதே முறத்தை வருஷா வருஷம் வச்சு படைச்சிக்கிறோம். அந்த முறத்தை நோம்பு அன்னைக்கு படைக்கிறதுக்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவோம். மற்ற டைம் எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போது எள்ளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையால் தேய்ச்சி விட்டுட்டு அதை புடச்சி எடுத்துக்கலாங்க. இதையுமே நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் புடச்சி எடுத்துக்கலாங்க. நான் வீடியோவுக்காக இந்த வெள்ளை துணி மேலேயே புடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரிசி புடைக்கிறது, அரிசி அரிக்கிறதுன்றதெல்லாம் நம்ம தலைமுறைக்கே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அடுத்த தலைமுறையெல்லாம் இதை செய்வாங்களான்றது டவுட்டு தாங்க. இப்போது எள்ளு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. அதுவும் கூடவே எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு எள்ளு பூரணம் ரெடி ஆகிடுச்சுங்க. எள்ளு பூரணம் ரெடி ஆகிறதுக்குள்ளவே நம்ம வீட்டுக்கு பிள்ளையாரும் வந்துட்டாருங்க. பிள்ளையாரை போய் முதல்ல ரெடி பண்ணிட்டு வந்து Kozhukkattai செய்யலாம். நாம் பிள்ளையாருக்கு வைக்கிற மஞ்சளில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பன்னீரை கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சளை வைக்கிறப்ப வாசனையாக இருக்குங்க. மிக்ஸ் பண்ண மஞ்சளை எடுத்து பிள்ளையாரோட நெத்தியில், அவரோட கிரீடத்துக்கு, கை காலுக்கு, அப்புறம் அவரோட ஆயுதத்துக்கு, தும்பிக்கைக்கு, தொப்பிக்குன்னு மஞ்சளை வச்சு விட்டேங்க. அப்புறம் அவரோட வாகனமான சுண்டெலிக்கு, அதாச்சும் எல்ராஜாவுக்கும் மஞ்சளை வச்சு விட்டுட்டேன். மஞ்சள் வச்சு முடித்ததுக்கப்புறமா குங்குமத்தையும் வச்சுட்டேன்.
மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா சந்தனத்துலேயும் கொஞ்சமாக பன்னீரை சேர்த்து கரைச்சிக்கின்னு அதை எடுத்து தெளித்து விட்டுட்டேங்க. பிள்ளையாரோட தொப்பைக்கு நான் எப்போவுமே வெள்ளிக்காயினை தாங்க வச்சு விடுவேன். இந்த வெள்ளிக்காயினை என்னோட அம்மா என்னோட பெரிய பையன் கழுத்தில் டாலராக போட்டுக்கிறதுக்காக கொடுத்தாங்க. நான் ஆனால் அதை போடாமல் விட்டுட்டதுனால இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மா விளக்கு கீழே இந்த காசு தான் வச்சு விடுவேன். எப்போவுமே பிள்ளையாரோட தொப்பையில் இந்த காசை வச்சு விடுறப்ப அது கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்கணுங்க. கொஞ்சம் காஞ்சிட்டாலும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதுலேயும் வைக்க முடியாததுனால நான் பக்கத்தில் இருக்கிற களிமண்ணை கொஞ்சம் எடுத்து அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த காசை வச்சு விடுறேன். இது வைர மூக்குத்திங்க. இந்த வைர மூக்குத்தியை வாங்கினதுலேருந்து வருஷா வருஷமே பிள்ளையாருக்கு பொட்டு மாதிரி இதை தாங்க வச்சு விடுவேன். எப்பவுமே பிள்ளையாரை இந்த மாதிரி அழகுபடுத்தி பார்க்குறப்ப அது ஒரு சந்தோஷமாக தாங்க இருக்கும். இப்போது பிள்ளையாருக்கு செயின் போட்டு விட்டதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவே பிடிச்சது பிள்ளையாருக்கு கம்பல் போட்டு அழகு பார்க்குறது தாங்க. அது என்னமோ தெரியல, பிள்ளையாருக்கு கம்பல் போட்டு அழகு பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே பிடிக்கும். செயின் கம்பல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு கொடையை வச்சு விட்டுடலாங்க. இந்த கொடையை நான் போன வருஷம் வாங்கினேங்க. அந்த கொடையை பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போது இந்த கொடையோட மூடியையும் அதோட குச்சியையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதில் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கிறதுனால இந்த குச்சியை எடுத்து அதில் ஒட்டி விட்டால் ஒட்டிக்கிச்சுங்க. இப்போ அதை எடுத்து அப்படியே பிள்ளையாருக்கு கொடையாக வச்சு விட்டுட்டேன். இப்போது பிள்ளையாருக்காக கட்டி வச்சிருக்கிற இந்த சாமந்தி பூவை மாலையாக போட்டு விட்டுட்டேன். இப்போது பிள்ளையாரை ரெடி பண்ணிவிட்டு எழுந்துக்கிறப்ப பூஜை அறையில் இந்த செவுத்தட்டி இருந்துச்சுங்க. நானும் ரொம்ப நாளாக பூஜை ரூமில் செவுத்தட்டி இருந்தால் நல்லதுன்னு கேள்விப்பட்டுட்டு பூஜை ரூமில் செவுத்தட்டி இருக்கா இருக்கான்னு பார்த்துட்ருக்கேங்க. இன்றைக்கி தான் கடைசியாக ஒரு வழியாக பார்த்துட்டேன். இப்போது நம்ம Kozhukkattai செய்கிறதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாவு கடையில் இருந்து வாங்கின மாவு இல்லைங்க, வீட்லேயே ரெடி பண்ணின மாவு. ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருந்த Kozhukkattai மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை எடுத்து அதை ஊற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வேணுன்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது மாவு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கரண்டியில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த மாவை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவை மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் நல்லா மிருதுவாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பார்க்குறப்ப அது நல்லா அழுந்துற அளவுக்கு இருக்கணும். இப்போது பூரணம் வச்சு Kozhukkattai செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பூரணத்தை எடுத்து ஒரு உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எப்போவுமே எங்கள் வீட்டில் செய்வாங்கன்றதுனால அந்த மாதிரி முதல்லையே உருட்டி வச்சுக்கலாம். கடைசியாக செய்யலாம்னு நினச்சோம்னா நம்ம மறந்துடுவோங்க. அதனால் முதல்லையே உருட்டி வச்சுக்கலாம். உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அந்த வாழை இலையில் இந்த மாவை எடுத்து உருண்டையாக உருட்டிக்கிட்டு அதை நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போது தட்டி வச்ச இந்த மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை உள்ளே வச்சு அதை மடித்து விட்டுக்கலாம். அதை மடித்து விடுறப்ப அதோட கார்னரெல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து மடிக்கிறப்ப அது உடையாமல் இருக்குங்க. இதே போலவே இன்னொரு வாழை இலை எடுத்து அதிலையும் மாவை உருண்டையாக உருட்டி எடுத்து தட்டிட்டு அதில் பூரணத்தை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வாழை இலையை வச்சு பூரண Kozhukkattai செய்கிறப்ப ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. அதனால தான் வாழை இலையை வச்சு செய்கிறது. வாழை இலையை வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் வெள்ளையாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கலராக இருக்குங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ரொம்பலாம் கலராக இருக்காது, சும்மா லைட்டாக தான் இருக்குங்க. ஆனால் அதுவுமே நம்மளுக்கு வாழை இலைன்றதுனால நல்லது தாங்க. இப்போது இந்த மாதிரி முதல்ல ஒரு நாலஞ்சு கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டை எடுத்து அது மேலே ஒரு துணியை போட்டுக்கலாங்க. வாழை இலை வச்சு செய்கிறதுனால அந்த துணியுமே கலராக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் இதுக்குமே கொஞ்சம் பழைய துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போது இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி தட்டை அதுக்குள்ளே வைக்கணுங்க. இட்லி தட்டை அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த இலையில வச்ச கொழுக்கட்டைங்களை அதுக்குள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி இலையில வச்சு வைக்கிறப்ப கொழுக்கட்டையை நம்ம பயம் இல்லாமல் வைக்கலாங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. இதுவே நம்ம சாதாரணமாக வச்சோம்னா பார்த்து பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது முதல்ல ஒரு நாலு கொழுக்கட்டையை வச்சு முடிச்சதுக்கப்புறமா இட்லி குண்டான மூடி விட்டுடலாங்க. மறுபடியும் நம்ம இதே போல் இலையில வச்சு கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணுறப்ப அதோட கார்னரை நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அது ஓட்டை விட்டு விரிசலாயிடுங்க. இப்போது மறுபடியும் நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை எடுத்து அது இட்லி குண்டானில் இருக்கிற Kozhukkattai மேலே ஒன்று ஒன்றா வச்சு விட்டுடலாம். இந்த கொழுக்கட்டையை எங்கள் அம்மாலாம் எருக்கும் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த Kozhukkattai செய்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா ஒரு கதையே சொல்லுவாங்க. அது என்ன கதைன்னா, ஒரு மருமகன் தன்னோட மாமியார் வீட்டுக்கு போனப்ப அவங்க மாமியார் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவருக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. அதனால் இந்த Kozhukkattai பேர் என்னன்னு மாமியார்கிட்ட கேட்டிருக்காரு. அந்த மாமியார் எருக்கும் கொழுக்கட்டைன்னு சொல்லியிருக்காங்க. இவரும் வர வழியெல்லாம் எருக்கும் Kozhukkattai எருக்கும் கொழுக்கட்டைன்னு சொல்லினே வந்திருக்கார். ஏன்னா தன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுக்கலான்னு எருக்கும் Kozhukkattai எருக்கும் கொழுக்கட்டைன்னு சொல்லிகிட்டே வந்திருக்காரு. வர வழியில் ஒரு பள்ளம் ஒன்று இருந்திருக்குங்க. அதை தாண்டறப்ப அச்சரி பச்சான்னு சொல்லிட்டு இருக்காருங்க. அதனால் கொழுக்கட்டையோட பேரை மறந்துட்டுருக்காரு. வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கிட்ட உங்கள் அம்மா எனக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க, அந்த மாதிரி செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு ஒரே ரகலை பண்ணியிருக்காருங்க. அவங்க பொண்டாட்டிக்கோ என்னன்னே தெரியாமல் நான் என்ன செஞ்சு கொடுக்கறதுன்ட்டு வீட்டில் ஒரே சண்டையாயிட்டுருக்குங்க. நீ அதை செஞ்சு கொடுத்தாதான் ஆச்சுன்ட்டு அந்த வீட்டுக்காரர் அவங்க பொண்டாட்டி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காருங்க.
அப்புறம் அந்த அம்மாவை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இது என்னடி உன் முகம் எருக்கும் Kozhukkattai மாதிரி வீங்கி இருக்கேன்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் அவர் வந்து ஆ எருக்கும் Kozhukkattai தான் உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாராம். இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கெல்லாம் இனி வரும் தலைமுறையில் ஆள் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியலங்க. எனக்கே இந்த கதையெல்லாம் பாதி ஞாபகம் இருக்குது, பாதி ஞாபகம் இல்லைங்க. இப்போது கடைசியாக மிச்சம் இருக்கிற மாவை இலை இல்லாமல் இந்த மாதிரி சாதாரணமாகவே செஞ்சுக்கலாங்க. ஏன்னா மேலே தானே வைக்க போகிறோம், அதனால் இது ஒட்டாது. இப்போது எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம ஒரே மாடலில் செஞ்சிட்டதுனால கடைசியாக இருக்கிற கொஞ்சம் மாவையாச்சும் வேறு மாடலில் செஞ்சுக்கலாங்க. இப்போது மாவை இந்த மாதிரி தட்டியாக தட்டிட்டு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சுட்டு மடித்து விட்டுக்கோங்க. அதாச்சும் பூண்டு மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போது அதில் போர்க்கோ இல்லை இந்த மாதிரி எதுனா ஸ்டீலில் கம்பியோ இருந்துச்சுன்னா அதில் அழுத்தம் கொடுத்து அழுத்தி விட்டுக்கோங்க. அது ஒரு டிசைனாக மாறிடும். இப்போ பாருங்கள், கடையில் விற்கிற மவுல்டில் செஞ்ச மோதகம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போது கடைசியாக ரெண்டு உருண்டையை எடுத்து நம்ம நார்மல் ஷேப்பில் பால் ஷேப்லேயே Kozhukkattai செஞ்சுக்கலாங்க. அதை நல்லா தட்டிட்டு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு மறுபடியும் அதை நல்லா பால் ஷேப்பில் ரவுண்டாக உருட்டிக்கலாம். என்னோட சின்ன வயசில் நாங்கள் இந்த கொழுக்கட்டையெல்லாம் உள்ளே வச்ச Kozhukkattai உள்ளே வச்ச Kozhukkattai தாங்க சொல்லுவோம். இந்த கொழுக்கட்டைக்கு பேர் தான் மோதகன்றது. நல்ல பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் தாங்க தெரியும். மோதகன்ட்டு பாட்டில் வரப்பெல்லாம் அது என்னதோ தெரியலையேன்ட்டு தான் திங்க் பண்ணுவோம். ஆனால் நாளடைவில் தான் பெரிய பசங்களானதுக்கு அப்புறம் தான் மோதகம்னா இந்த கொழுக்கட்டைக்கு பேர் தான்றது தெரியும். இப்போது இட்லி குண்டானை திறந்து இந்த கொழுக்கட்டையெல்லாம் அதுக்குள்ளே வச்சுட்டு குண்டானை மூடி போட்டு மூடிட்டு தீ அதிகமாக வச்சு விட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு தீ அதிகமாகவே இருக்கட்டும். இப்போது இந்த எள்ளு பூரணத்தில் கொஞ்சம் மீந்துட்டுருக்குங்க. அதையும் நாம் இந்த மாதிரி எள்ளு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சில டைமில் இந்த பூரணம் பத்தாதுங்க. அந்த டைமில் நாம் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு மறந்துடுன்றதுனால தான் முதல்லையே உருட்டி வச்சுக்கிறது. இப்போ இந்த உருட்டி வச்ச எள்ளுருண்டியை நான் இந்த தட்டிலேயே வைக்க போகிறது இல்லைங்க. வீடு கிரக பிரவேசத்தப்ப இந்த சந்தன கிண்ணம் பரிசாக கிடைச்சதுங்க. அந்த கிண்ணத்தில் தான் நான் இந்த எள்ளுருண்டியை போட்டு சாமிக்கு படைக்க போகிறேன். கிண்ணத்தை ஒரு டைம் வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு வந்து அதில் இந்த எள்ளுருண்டியை போட்டு வச்சிடுறேன். பசங்க வீட்டில் ஆள் இல்லாததுனால நான் Kozhukkattai செய்கிற ஐடியாவிலே இல்லைங்க. வீடியோக்காக தான் இப்போ Kozhukkattai செஞ்சேன். Kozhukkattai செய்கிற ஐடியா இல்லாததுனால நான் சந்தையிலிருந்து பொரி உருண்டை, கடல உருண்டை, எள்ளுருண்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தேங்க சாமிக்கு படைக்கிறதுக்காக. அதையும் இந்த தட்டில் வச்சு படைக்க போகிறேன். இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இட்லி குண்டானை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொழுக்கட்டையை இந்த மாதிரி தொட்டு பார்க்குறப்ப அது பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா Kozhukkattai நல்லா வெந்துட்டுருக்கிறதா அர்த்தங்க.
இப்போ இது வெந்துட்டு இருக்கிறதுனால கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் சாமிக்கு படைக்கிறதுக்கு மட்டும்தாங்க இந்த தட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். மிச்ச கொழுக்கட்டையை இட்லி குண்டான்லேயே வச்சிடுறேன். இப்போ இந்த இட்லி குண்டானில் இருக்கிற Kozhukkattai பாருங்கள், ஒன்று கூட ஒட்டவே இல்லைங்க. ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வந்திருக்கு. நம்ம இலை வச்சு வச்சதுனால தாங்க இந்த மாதிரி ஒட்டலை. இதில் ஒரு Kozhukkattai மட்டும் விரிசல் விட்டுருக்கு. அது ஏன்னா அது நடுவுத்தில் இலை கிழிஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி விரிசல் விட்டுருக்குங்க. இப்போது இலையில இருக்கிற கொழுக்கட்டையை ஒன்று பிரித்து பார்க்கலாம். அதோட கார்னர்லேயும் பாருங்கள், லைட்டாக விரிசல் இருக்குது. இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அதோட கார்னரை நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தி விட்டுருக்க சொல்கிறது. இப்போது மிச்சம் இருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் நல்லா தாங்க வந்திருக்கு. கொழுக்கட்டையோட டேஸ்ட்டுமே நான் நினச்சதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி சாமிக்கு எந்த பொருள் வச்சாலும், அதாச்சும் எள்ளுருண்டையோ இல்லை கொழுக்கட்டையோ இந்த மாதிரி பொரி உருண்டையோ எதை வச்சாலுமே அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி சின்னதாக ஒரு பீஸ் வெல்லம் வைக்கணுங்க. கடைசியாக Vinayagar Chaturthi சூப்பராகவே முடிஞ்சிச்சுங்க.